கனடாவின் டொரன்டோவில் மீண்டும் கடும் பனிப்பொழிவு ஏற்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வீட்டை விட்டு வெளியே செல்பவர்கள் காலநிலை தொடர்பில் அறிந்து செயற்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் புதன், வியாழன், சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இவ்வாறு கடும் பனிப்பொழிவு நிலைமை நீடிக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. கனேடிய சுற்றாடல் திணைக்களத்தினால் இது தொடர்பில் பயண அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரத்தில் அடுத்தடுத்து 2 பனிப்புயல் தாக்கங்கள் பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. டொரண்டோ பெரும்பாக பகுதியின் அதிவேக நெடுஞ்சாலைகளில் 100க்கும் மேற்பட்ட வாகன விபத்துகள் இந்த வார இறுதியில் பதிவாகியிருந்தன. டொரண்டோ விமான நிலையத்தில் விமான சேவைகள் பெரிதும் பாதிக்கப்பட்டதுடன் இன்று காலையில் விமான விபத்து ஒன்றும் ஏற்பட்டிருந்தது. இன்றைய தினம் 4 முதல் 8 சென்டிமீட்டர் வரையில் பனிப்பொழிவு ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஏற்கனவே அடுத்தடுத்து தாக்கிய பனிப்புயல் காரணமாக நகரம் எங்கும் பனி குவியலாக காணப்படுகிறது. அதனை அகற்றும் நடவடிக்கையில் பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.